அப்பானிக்கு நான் மலையோரம் ஏறு ஓட்டி, எப்பானிக்கு நான் மலையோரம் ஏறு ஓட்டி, அங்க நானே மல்லிப்பூவே நாத்து விட்டேன். அப்பானிக்கு அந்த மல்லிப்பூவே நாத்தினில என்ன பெத்த ராஜா நிக்கி அங்க மானு ரெண்டே மேயுதங்க. அந்த மான விரட்டு வேணாம், எப்பானிக்கு அந்த மான விரட்டு வேணாம், என்ன பெத்த தகப்பன நான் தூக்கு வேணாம். எப்பானிக்கு அந்த மான விரட்டு வேணாம், என்ன பெத்த ராஜா என்ன வளர்த்த தகப்பன தூக்கு வேணாம். நான் செடி ஓரம் ஏறு ஓட்டி, எப்பானிக்கு நான் செடி ஓரம் ஏறு ஓட்டி, இன்னைக்கு நான் செண்டு மல்லி நாத்து விட்டேன். எப்பானிக்கு அந்த செண்டு மல்லி நாத்திலையோ எங்க அப்பா இல்ல கோட்டையில அங்க சிங்க ரெண்டு மேயுதங்க. அந்த சிங்கத்தை விரட்டு வேணாம், ஐயோ நிக்க அந்த சிங்கத்தை விரட்டு வேணாம், என்ன பெத்த தகப்பன தூக்கு வேணாம், என்ன பெத்த தகப்பன தூக்கு வேணாம்.